Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா மேல் நம்பிக்கையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல சாயப்பா உங்களுக்கு அருள் புரிவார். இன்றைய சாய் அப்பாவின் அமுத மொழியை கேட்போமா? என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை இனிமேல் ஒளியால் நிரம்பப் போகிறது. உனது நாட்கள் எல்லாம் இனிமையோடு, செல்வ வளங்களோடு, மகிழ்ச்சியோடு நிரம்பும். நீ எத்தனை நாள் காத்திருந்தாயோ உன் காத்திருப்பு இனி பலிக்கப் போகிறது. உன் கண்களில் பிரகாசமும், உன் இதயத்தில் சந்தோஷமும், உன் கைகளில் செல்வமும் நிறைவடையப் போகின்றன. இனி உனக்கு கவலை இல்லை. நீ விரும்பும் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். உன் வீடு வளமாகும். உன் சுற்றம் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக மாறும். இன்று வரை உன் பாதையில் இருந்த தடைகள் நீங்கிப் போகின்றன. இனி உன் பாதை வெற்றியால் மட்டும் நிரம்பும். செல்வம் உன்னை தேடி வரும். நிம்மதி உன் கதவை தட்டும். உன் கையில் வரும் பணம் பெருகும். உன் முயற்சிகள் அனைத்தும் பலனளிக்கும். உன் வாழ்க்கையில் தாமதமில்லை, தடைகள் இல்லை, தோல்விகள் இல்லை. இனி உனக்கு கிடைக்கப் போவது வெற்றியும் செல்வமும் மட்டுமே. குழந்தையே, உன் வாழ்வில் நான் தரும் ஆசீர்வாதம் உனக்கு நிறைந்த செல்வம், நீண்ட ஆயுள், மகிழ்ச்சி நிறைந்த குடும்பம், புகழும் பரவசமும். நீ கனவு கண்ட வாழ்க்கை இனி நிஜமாக போகிறது. உன் வீடு ஒளியால் நிரம்பும். உன் முகத்தில் சிரிப்பு எப்போதும் மலரும். உன் இதயம் எப்போதும் நம்பிக்கையால் நிறைந்திருக்கும். நீ எங்கு சென்றாலும் அதிர்ஷ்டம் உன்னோடு வரும். நீ எங்கு பார்த்தாலும் செல்வம் உன்னோடு சேரும். உன் பெயர் வெற்றியின் சின்னமாகும். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு உத்வேகமாக மாறும். இனி உனக்கு ஒரே செய்தி, உன் வாழ்க்கை இனி மாறப்போகிறது. மகிழ்ச்சியும் வளமும் செல்வமும் அதிர்ஷ்டமும் உன்னிடம் வந்து சேரப்போகின்றன. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ வைத்திருந்த வேண்டுதல், எத்தனை நாள் காத்திருந்தாய், எத்தனை நாள் மனம் ஏங்கி இருந்தது தெரியுமா? அந்த வேண்டுதல் இப்போது நனவாகப் போகிறது. உன் மனதில் எழுந்த பிரார்த்தனை எனது காதுகளுக்கு வந்து சேர்ந்து விட்டது. உன் கண்ணீரை நான் கண்டேன். உன் நெஞ்சின் சோகத்தை நான் உணர்ந்தேன். அதனால்தான் இப்போது உனக்கு சொல்ல வருகிறேன், உன் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நீ எத்தனை முறை பிரார்த்தித்தாய், எனக்கு நல்ல வாழ்க்கை வேண்டும், எனக்கு நல்ல வருமானம் வேண்டும், எனக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி வேண்டும் என்று. அந்த எல்லா வேண்டுதல்களும் இப்போது அருளால் பூர்த்தியடைகின்றன. இனி உன் வாழ்க்கை முழுக்க வளமும் அதிர்ஷ்டமும் நிறைந்ததாக இருக்கும்.
இனி உன் வாழ்க்கை செழிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக மாறப்போகிறது. நீ எத்தனை நாள் காத்திருந்தாய், எத்தனை நாள் உன் உள்ளத்தில் நல்ல நாளை நினைத்தாய், அந்த நல்ல நாள் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி இருளில் இல்லை, அது ஒளியில் மலரும். இனி உன் வீட்டில் சோகம் இல்லை, உன் முகத்தில் கண்ணீர் இல்லை, உன் இதயத்தில் கவலை இல்லை. இன்று முதல் உன் கைகளில் செல்வம் பெருகும். உன் முயற்சிகளில் வெற்றி பிறக்கும். உன் பாதையில் தடைகள் நீங்கும். உன் வாழ்வில் மகிழ்ச்சி மலரும். எத்தனை காலம் துன்பம் தாங்கினாய், எத்தனை தடைகள் கடந்து வந்தாய், அவையெல்லாம் இனி உனக்கு பின்புறம். இனி உனக்கு காத்திருப்பது அதிர்ஷ்டமும் செல்வ வளமும் மட்டுமே. உன் மனம் எத்தனை நாள் அலைந்தது, உன் எண்ணங்கள் எத்தனை நாள் கலங்கின, அவையெல்லாம் இனி அமைதியாகப் போகின்றன. உன் வாழ்க்கை ஒரு இனிய இசையாக மாறும். உன் குடும்பம் ஒற்றுமையால் நிறைந்திருக்கும். உன் பிள்ளைகள் மகிழ்ச்சியாக வளர்வார்கள். உன் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அன்புடன் இருப்பார்கள். உன் வீட்டில் சிரிப்பு எப்போதும் ஒலிக்கும். செல்வம் உன்னிடம் வந்து சேரும். உன் பாக்கியம் பெருகும். நீ எங்கு சென்றாலும் அதிர்ஷ்டம் உன் துணைவனாக இருக்கும். உன் வாழ்க்கை இனிமையாகும். உன் நாட்கள் சிறப்பாகும். உன் எதிர்காலம் பிரகாசமாகும். இன்று உன் உள்ளத்தில் ஒரு புதிய நம்பிக்கை விதைக்கப்பட்டுள்ளது. அந்த நம்பிக்கைதான் உன்னை செல்வத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் அழைத்துச் செல்லும். அந்த நம்பிக்கைதான் உன்னை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லும். நீ இனி தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது. உன் வாழ்வில் செல்வ வளமும் அதிர்ஷ்டமும் மலர்வதற்காக நான் உன்னோடு நடந்து கொண்டிருக்கிறேன். இனி உன் வாழ்வில் நல்ல செய்திகள் மட்டுமே வரும். உன் கதவை தட்டப்போகும் செய்தி உனக்கு செல்வம் கிடைத்தது என்பதே. என் அன்பு குழந்தையே, நீ எத்தனை நாள் காத்திருந்தாய்? உன் இதயத்தின் ஆழத்தில் வைத்திருந்த அந்த வேண்டுதல் இன்று என் கண்களுக்கு புலப்படுகிறது. உன் குரல் நான் கேட்டுவிட்டேன். உன் கண்ணீர் என் பாதத்தில் விழுந்துவிட்டது. அந்த கண்ணீர் வீணாகாது. உன் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நீ கேட்ட செல்வம் உனக்கு கிடைக்கும். நீ கனவு கண்ட வாழ்க்கை உனக்கு நனவாகும். நீ எத்தனை தடவை மனம் உடைந்து பிரார்த்தித்தாயோ அந்த எல்லா பிரார்த்தனைகளும் இப்போது பலிக்கின்றன. நீ நினைத்தது நனவாகிறது. நீ காத்திருந்தது கைக்கு பிடிக்கிறது. நீ எதிர்பார்த்தது உன் வீட்டுக்குள் நுழைகிறது. இது என் வாக்குறுதி. உன் வாழ்க்கை இனி கஷ்டமல்ல, அது வளமையும் வெற்றியுமாகும். நீ எத்தனை நாள் உன் வாழ்க்கை மாற்றம் பெற வேண்டும் என்று ஏங்கினாயோ அந்த நாள் அருகில் வந்துவிட்டது. நீ உன் உள்ளத்தில் வைத்திருந்த எண்ணங்களும் உன் மனத்தில் விதைத்திருந்த கனவுகளும் இன்று பழுத்த கனியாக மாறப்போகின்றன. உன் வாழ்க்கையில் நான் செய்யும் அதிசயம் யாரும் நம்ப முடியாத அளவிற்கு பெரிதாக இருக்கும்.
உன் வாழ்வில் நீண்ட காலமாக இருந்த வறுமை, தடைகள், தோல்விகள் எல்லாம் படிப்படியாக விலகுகின்றன. இனி உனக்கு காத்திருப்பது வளமும் செழிப்பும் மட்டுமே. நீ எவ்வளவு நாள் எனக்கு நல்ல நாள் எப்போது வரும் என்று கேட்டாயோ, அந்த கேள்விக்கு இன்று பதில் சொல்ல வந்திருக்கிறேன். அந்த நல்ல நாள் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி இருட்டாக இருக்காது. சூரியன் உதயமாகும் போல உன் வாழ்விலும் ஒளி பரவுகிறது. நீ நடப்பது எந்த வழியிலாக இருந்தாலும் அதில் வெற்றியும் செல்வ வளமும் உன்னோடு சேர்ந்து வரும். குழந்தையே, மனம்தான் மனிதனின் பெரிய சொத்து. மனம் அமைதியாக இருந்தால் வாழ்க்கை மலர்ந்துவிடும். நீ எவ்வளவு நாள் மனக்கலக்கத்தோடு இருந்தாய்? உன் எண்ணங்கள் எவ்வளவு நாள் அலைந்தன? உன் உள்ளத்தில் இருந்த பதட்டம், பயம், சந்தேகம் அவையெல்லாம் இனி உன்னை விட்டு விலகுகின்றன. உன் இதயத்தில் அமைதியும் ஆனந்தமும் மலரும். உன் வாழ்க்கை சுமூகமாகவும் இனிமையாகவும் மாறும். இனி நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதற்கு இதுவே சான்று. உன் வீட்டில் இனி சண்டை, கவலை, தகராறு எதுவும் இருக்காது. அன்பும் ஒற்றுமையும் நிரம்பும். உன் குடும்பத்தினர் அனைவரும் நல்ல நிலையில் உயர்வார்கள். பிள்ளைகள் நல்ல படிப்பில் முன்னேறுவார்கள். வேலைவாய்ப்பு நன்றாக அமையும். திருமணம் தாமதமானவர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். உன் வீட்டில் இனி செல்வ வளம் சேரும். உன் வாசலில் அதிர்ஷ்டம் தட்டும். வறுமை கதவை மூடி வெளியேறிவிடும். உன் குடும்பத்தில் சிரிப்பு ஒலிக்கும். நீ எத்தனை நாள் என் பாதத்தில் விழுந்து கேட்டாய், sai அப்பா, என் வேண்டுதல் நிறைவேறட்டும் என்று. உன் குரல் என் செவியில் விழுந்தது. உன் கண்ணீர் என் இதயத்தில் பதிந்தது. உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றாமல் இருப்பேனா? கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். உனக்கு நல்ல வேலை கிடைக்கும். உனக்கு நல்ல வீடு அமையும். உனக்கு நிதி வளம் பெருகும். உனக்கு சமுதாயத்தில் மரியாதை கிடைக்கும். உனது வாழ்க்கை நிம்மதியுடனும் மகிழ்ச்சியுடனும் அமையும். குழந்தையே, செல்வம் என்பது சாமான்களை மட்டும் குறிக்காது. அது சந்தோஷமான வாழ்க்கையையும் குறிக்கும். பணம் உனக்கு போதுமான அளவில் கிடைக்கும். கடன் சுமை விலகும். பணத்துக்காக யாரிடமும் கையேந்த வேண்டிய நிலை இனி உனக்கு வராது. உன் கைகளில் பணம் பெருகும். உன் வீட்டில் செல்வ வளம் நிறையும். நீ நினைத்தாலே உன் வாழ்க்கையில் பாக்கியம் பெருகும். உன் முயற்சிகள் அனைத்தும் பலிக்கும். உன் உழைப்பு வீணாகாது. நீ எங்கு சென்றாலும் அதிர்ஷ்டம் உன் பக்கம் வரும். நீ செய்யும் சிறிய செயல்களும் பெரிய வெற்றிகளை தரும். நீ நினைப்பதற்கும் மேலான பயன்கள் உனக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் என்பது திடீரென்று வரும் அருள். அது இப்போது உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது. உனக்காக கதவுகள் திறக்கின்றன. புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வருகின்றன.
நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கு வழிகாட்டும். நீ இவ்வுலகில் பிறந்தது வெற்றி பெறுவதற்காகத்தான். உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு தடையும் ஒரு படிக்கட்டாகும். நீ கீழே விழுந்தால் நான் உன்னை எழுப்புவேன். நீ வழிதவறினால் நான் உன்னை வழிநடத்துவேன். நீ பயந்தால் நான் உன் கையை பிடித்து நிற்பேன். நீ எப்போதும் ஜெயமாக வாழ்வாய். தோல்வி உன்னை தொடாது. துன்பங்கள் உன்னை விலகி ஓடும். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை.